Hi friends, this is R B Friends Vlog. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான hemoglobin ஏறக்கூடிய manneeral varuval எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொதிக்கிற தண்ணி மண்ணீரல் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுருங்க. அதை லைட்டாக குத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிளட்டு மாதிரி வரும். அது மாதிரி வராமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதில் தேவையான உப்பையும் போட்டு கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூளையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினோன்னே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டு தண்ணியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மசாலாவை வேக வைக்கணும். நல்லா வெந்தோடனே அந்த மண்ணீரலையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி லைட்டாக எண்ணெயை ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான manneeral varuval ரெடி. இதை சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி Subscribe பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.